ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிட தலைப்பு சனி எப்பொழுது யோகத்தை தரும் என்பதை பற்றி பார்க்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவினை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். சனி பகவான் எப்பொழுது நன்மை செய்வார்? இப்போ ஜாதகத்தில் சனி என்றாலே ஒரு பயம் இருக்கும். ஆனால் உண்மையிலுமே சனி தான் நீதிமான், தர்மவான். யாருக்கு என்ன செய்யணும், யாருக்கு எப்பொழுது செய்யணும், யாருக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணி கொடுக்குறவர் சனி பகவான் தான். அவருக்கு பேர் சனீஸ்வரன் அப்படின்னு பேர். ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனி பகவான். தாமதமாக கொடுத்தாலும் நிலையான வருமானத்தை தலைமுறை தலைமுறைகளாக அனுபவிக்க வேண்டிய வருமானத்தை சனி பகவான் கொடுத்துருவார். ஜாதகத்தில் பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சனி இருக்குது, இது தப்பு அப்படின்ற கூடாது. தலைப்பு பாருங்களேன், சனி எப்பொழுது யோகத்தை செய்வார்? ஒரு கிரகம் நன்மை செய்யினாலும் தீமை செய்யினாலும் அந்த கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடப்புல வரணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில லக்னங்களுக்கு சனி சுபகிரகமாக வரும் பொழுது நிச்சயமாக அவர் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். இப்போ துலா லக்னம் ரிஷப லக்னத்துக்கெல்லாம் சனிதான் யோகாதிபதி, கேந்திர திரிகோணாதிபதி. துலா லக்னத்திற்கு நான்கு மற்றும் ஐந்து கூடிய கிரகம் சனிதான். நான்காம் இடமான கேந்திரத்திற்கும் ஐந்தாம் இடமான திரிகோணத்திற்கும் அதிபதி சனிதான். அப்போ கேந்திர திரிகோணங்களுக்கு அதிபதியாக வரும் பொழுது சனி பகவானே முதன்மையாக சுபராக மாறுகிறார். அப்போ துலா லக்னத்தை பொறுத்தவரையிலும் சனி எங்கிருந்தாலும் நன்மை தரும். சரிங்களா? எங்க இருந்தாலும் நன்மை தரும். எப்பொழுதுமே ஒரு கிரகத்திற்கு வீடு கொடுத்த அதிபதி வலிமையா இருக்கணும். இப்ப ச துலா லக்னத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு சனி யோகக்காரகன். சனி தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் நன்மை செய்யணும்னு சொன்னா சனி கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் அங்கே வலிமையா இருக்கணும். சரிங்களா? சனி தன்னுடைய காரகத்துவத்தின் அடிப்படையில் நன்மைகளை செய்யும். சரிங்களா? சனி ஆயுளுக்கு சொந்தக்காரன். எனவே ஆயுளை நிர்ணயிப்பதும் அவர் தான். சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நம்ம. சரிங்களா? இப்போ துலாலக்கணே வச்சுங்களேன். துலாலக்கணத்துக்கு சனி ஏழாம் இடத்துல நீசமாயிட்டார். அப்போ நன்மை செய்யுமா அப்படின்னு சொன்னா நான்காம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் அங்கே கெடுது, ஐந்தாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் அங்கே கெடுது. அப்போ நான்கு ஐந்து கூடிய கிரகம் சனி நீசமடையும் பொழுது தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் இழக்கிறார்.
ஒருவேளை அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் அங்கே ஆட்சி பெறும் பொழுது சனி நீசபங்க ராஜயோகத்தில் இருப்பார். சனி திசை வரும் பொழுது நிச்சயமாக தாயார், மனை, வீடு, நில, வாகனங்கள் போன்ற ஆடம்பரமான வாழ்க்கை, பூர்வீகம், குழந்தை சார்ந்த வகைகளில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். அப்போ தலைப்பு என்ன? சனி எப்பொழுது நன்மை செய்வார்? சனி நீசம் பெற்றால் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கணும். சனிக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமை அடையும் பொழுது, சனிக்கு குரு சுக்கிரனுடைய இணைவு பார்வை கிடைக்கும் பொழுது சனி அங்கே மிகப்பெரிய நன்மை செய்ய கடமைப்பட்டவராக மாறிடுவார். கடக சிம்ம லக்னத்துக்கு பாருங்க, சனி எப்பொழுதுமே கடக சிம்ம லக்னத்திற்கு சனி பகைவர், துன்பங்களை தருபவர். கடக சிம்ம லக்னத்திற்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்காதுங்கிற ஒரு அமைப்புகள் இருக்குது. ஆனாலும் கடக லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி எட்டு கூடிய கிரகம் அவர் தான். சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி மற்றும் ஆறாம் பாவாதிபதி அவர் தான். சரிங்களா? சனி திசை நடப்புல இருக்கும். நம்ம ஜாதகத்தை பார்ப்போம். கடக லக்னம் சனி திசை போயிட்டு இருக்குது, திருமண வாழ்க்கை நல்லா இருக்காதே அப்படின்னு பார்ப்போம். அவங்க சூப்பராக இருப்பாங்க. கணவன் மனைவி கூட நல்ல ஒற்றுமையாக சுகபோகமான வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. காரணம் அங்கே பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாக இருக்கும். அப்போ தலைப்பு என்ன? சனி எப்பொழுது நன்மை செய்வார் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு லக்னத்திற்கு சனி பகவான் பகைவராகவும் பாவராக வருகிறாரோ அப்பொழுது அவர் வந்து வக்ர நிலையில் இருக்கும் பொழுது அவர் யோகத்தை செய்வார். இதுதான் கான்செப்ட். அப்போ கடக சிம்ம லக்னத்திற்கு சனி எப்பொழுது யோகத்தை செய்வார் அப்படின்னு சொன்னால், கடக சிம்ம லக்னத்திற்கு சனி வக்ர நிலையில் இருக்கும் பொழுது அவர் யோகத்தை செய்வார். சரிங்களா? அல்லது மறைமுகமான வழிகள் அவர் இருக்கணும். சரிங்களா? நீசம் பெற்று அதன் பிறகு அவர் வந்து வக்ரமடையும் பொழுது மிகப்பெரிய தொந்தரவுகளை தரமாட்டார். ஏழாம் பாவ நீசம் பெறும் பொழுது, நீசம் பெற்று வக்ரமடையும் பொழுது அவர் உச்சபலத்தை கொடுப்பார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களில் நேரடியாக வலிமை பெறாமல் மறைமுகமாக வலிமை அடையும் பொழுது த சனி ஓரளவுக்கு தன்னுடைய தொந்தரவுகளை குறைச்சிப்பார். ரைட்டுங்களா? சரி. அதே மாதிரி மேஷ லக்னம், மேஷ லக்னம் போன்ற லக்னங்களுக்கு சனி பாதகாதிபதி. சரிங்களா? அப்போ பாதகாதிபதி எப்போது யோகத்தை செய்வார்? பாதகாதிபதி வக்ரமடையும் பொழுது அவர் யோகத்தை செய்வார். சரிங்களா? இப்போ மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் ஆட்சியா இருக்கிறார். நல்லது. நிச்சயமாக பத்தாம் பாவாதிபதி சனி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறும் பொழுது, பாவகிரகங்கள் கேந்திரத்தில் பலமடையும் பொழுது, சனி திசை வரும் பொழுது நிச்சயமாக நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார் அவர். சரிங்களா? சனி சார்ந்த தொழில்கள் செய்வார். Building construction work, granite business, கல், மண், ஜல்லி, மணல் போன்ற தொழில்கள் செய்து செகண்டரி பிஸ்னஸ் பண்ணி இரண்டாம் தாரமான இரண்டாம் தர பிஸ்னஸ் பண்ணுறது, சொல்ல கூச்சப்படுகின்ற தொழில்களை பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி செய்யும் பொழுது சனி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருவார். நீங்கள் பாருங்கள், மேஷ லக்னம் பத்தில் சனி பகவான் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்திற்கு பாதகஸ்தானத்திற்கு பன்னிரெண்டில் மறைகிறார். பதினொன்றாம் பாவாதிபதி பத்தில் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்திற்கு பன்னிரெண்டில் மறைகிறார். பத்தாம் பாவாதிபதி காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு சனியினுடைய வீடு, தொழில்காரகன் ஜீவனக்காரகன் ஜீவனாதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் அடைகிறார். சனி திசை வருதுன்னு சொன்னா சனி திசை பத்தொன்பது ஆண்டு காலமும் நிச்சயமாக அவருக்கு நன்மை தான் இருக்குங்க. லக்னாதிபதியும் பலமா இருக்கும் பொழுது, லக்னாதிபதி ஆட்சியா இருக்கும் பொழுது நல்ல தைரியம் தன்னம்பிக்கையுடன் நல்ல ஒரு தொழில் செய்வார். அவர் பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சிருப்பார், இரும்பு ஃபேக்டரி வச்சிருப்பார், ஹார்ட்வேர் வச்சிருப்பார். சரிங்களா? எல்லாமே ஒரு பில்டிங் தேவையான அத்தனை பொருட்களும் வச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி சிமெண்ட் தொழில் பண்ணுவார், கல் ஜல்லி இந்த மாதிரியான ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், பழைய பொருட்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சனியினுடைய காரகத்துவம் சார்ந்த வகைகளில் அத்தனை முறைகளையும் அவர் யோகம் செய்வார். எப்பொழுதுமே சனி வந்து கொடுக்கிறதை யாரும் தடுக்க முடியாது. நிலையான நீடித்த வருமானத்தை கொடுப்பார் தன்னுடைய தசாபத்தி காலகட்டங்களில். ஆனால் என்ன, மெதுவாக செய்வார், ஸ்லோவாக நடக்கும். ஆனால் ராகு மகாதசையோ குரு மகாதசையோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்மை செய்யும் பொழுது வேக வேகமாக செய்யும், அடுத்த தசாபத்தி வரும்பொழுது அது சரியாக போயிடும். ஆனால் சனி திசையில் நீங்கள் கிடைக்கப்பெற்ற ஒரு வருமானமானது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ தலைப்பு என்ன? சனி எப்பொழுது யோகத்தை செய்வார், அந்த மாதிரி. ஸோ அப்போது சுபகிரகங்களாக வரும் பொழுது இப்போ மிதுன லக்னத்திற்கு சனி யாரு? எட்டு மற்றும் ஒன்பது கூடிய கிரகம் மிதுன லக்னத்திற்கு. கன்னி லக்னத்திற்கு ஐந்து மற்றும் ஆறு கூடிய கிரகம் அது. சரிங்களா? நிச்சயம் யோகத்தையும் செய்வார் தன்னுடைய தசாபத்தி காலகட்டங்களில். ஸோ அதனால் சில லக்னங்களுக்கு அவர் பாவர் பகைவர வரும் பொழுது வக்ரம் பெற்றால் யோகத்தை செய்வார். லக்ன சுபர்களாக வரும் பொழுது அவர் கேந்திர திரிகோணங்களில் அமரும் பொழுது நிச்சயமாக நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவராக தன்னை மாற்றிப்பார். எனவே சனி பார்த்தோன்னே பயப்பட தேவையில்லை. சரிங்களா? சனி என்றாலே நமக்கு நல்லது பண்ண மாட்டார் அப்படி. இன்னொன்று, இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலகட்டங்களில் ரொம்ப பயப்படுவாங்க. சரிங்களா? ஸோ ஏழரை சனி வந்தாலும் சரி, அஷ்டம சனி வந்தாலும் சரி, லக்னாதிபதி லக்னத்திற்கு சுபகிரகமாக சனி வந்து தசை நடத்தும் பொழுது அந்த காலகட்டங்களில் ஏழரை சனி அஷ்டம சனி வந்தாலும் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு அது கஷ்டத்தை தராது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் நம்ம. சரிங்களா? இப்போ விருச்சிக லக்னம், இப்போ விருச்சிக லக்னத்திற்கு மூன்று மற்றும் நான்கு கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான். மூன்றாம் பாவாதிபதி நான்காம் பாவாதிபதி. சரிங்களா? அப்போ இந்த மூன்றாம் பாவாதிபதியான சனி பகவான் நான்கு கூடிய சனி பகவான் நன்மை செய்வாரா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த விருச்சிக லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்கின்ற சுபகிரகமான குருவோடைய இணைவு பார்வை சனிக்கு கிடைக்கும் பொழுது சனி அந்த மூன்று மற்றும் நான்கு வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை நிச்சயமாக நல்ல முறையில் செய்வார். சரிங்களா? இந்த இடத்துல சனியை குரு பார்க்கணும் ஒழிய, குரு இணைந்து ஒழிய எப்படி இருந்தாலும் சனி பலப்படுத்தப்பட்டு குரு பகவான் கெட்டு போயிடுவார். விருச்சிக லக்னம் மூன்று மற்றும் நான்கு கூடிய சனி ஆதிபத்தியம் இந்த சனியுடன் குரு இணையும் பொழுது குரு கெட்டு போயிடுவார், சனி யோகத்தை செய்கின்ற கிரகம் மாறிடும். அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், நேரடியாக சனியை ஏழாம் இடத்தில் குரு இருந்து பார்க்கக்கூடாது. சனியும் குருவும் சமசப்தம பார்வையை பார்க்கும் பொழுது குருவினால் சனி பலப்படுத்தப்படும், சனியினால் குரு கெட்டு போயிடும். அதே மாதிரி சனியோட குரு இணைந்தாலும் குரு கெட்டு போயிடுவார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒன்பதாம் இடங்களில் இருந்தோ அல்லது ஐந்தாம் இடத்திலிருந்தோ இந்த குரு பகவான் சனியை பார்க்கும் பொழுது சனியினுடைய ஆதிபத்தியம் காரகத்துவம் நிச்சயமாக நன்மை செய்ய நன்மை செய்கின்ற சூழ்நிலையில் இருக்கும். விருச்சிக லக்னத்திற்கு எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, சனியுடன் குரு சுக்கிரன் தொடர்புகள் நேரடியாக இருக்கக்கூடாது. நேரடியாக இருந்ததுன்னு சொன்னால் சனியினுடைய பார்வையின் காரணமாக அந்த கிரகங்கள் கெட்டு போயிடும். ஸோ தலைப்பு என்னன்னா, சனி எப்பொழுது யோகத்தை செய்வார் என்கின்ற அடிப்படையில் இந்த வீடியோவானது போடப்படுது. எப்பொழுதுமே ஒரு கான்செப்டை மட்டுமே நம்ம அடிப்படையாக வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஜோதிட தன்மை. அது நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அடிக்கடி. அதனால் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்ன அசுபர்களாக வருகின்ற பட்சத்தில் அந்த சனி பகவான் நேர்வலு நேரடியாக ஆட்சி உச்சம் அடையக்கூடாது. லக்ன அசுபர்கள், குறிப்பாக கடக சிம்ம லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் நேரடியாக ஆட்சி உச்சம் அடையக்கூடாது. நேரடியாக வலிமை பெற்று அவர்கள் அந்த ஏழாம் இடத்தோட தொடர்பில் இருக்கும் பொழுது, இப்போ சிம்ம லக்னம், லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது சனி திசையில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே மாதிரி கடக லக்னம் ஏழாம் இடத்தை சனி ஆட்சியாக இருக்குதுன்னு சொன்னால் சனி திசை வந்தோடனே திருமண வாழ்க்கையும் கொடுக்கும், திருமணத்தில் பிரச்சனைகளும் கொடுக்கும். அப்போ நம்ம கடக சிம்ம லக்னம் என்று வந்துட்டாலே, சனி திசை நடக்குதுன்னு சொன்னாலே சனி பகவானோட நிலை வக்ர நிலையில் இருக்குதான்னு பார்க்கணும். அல்லது அந்த சனி பகவானிற்கு லக்ன சுபரான குரு சுக்கரனுடைய இணைவு இருக்குதான்னு பார்க்கணும். சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையிலும் குரு தான் சுபர். இப்போ குருவோடைய பார்வை அங்கே இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த சனி திசை நிச்சயமாக யோகத்தை செய்கின்ற திசையாக மாறிவிடும். எனவே சனி பகவான் எப்பொழுது நன்மை செய்வார் என்று சொன்னால், நிச்சயமாக லக்ன சுபர்களாக வரும் பட்சத்தில் லக்ன கேந்திர திரிகோணங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது யோகத்தை செய்வார். லக்ன பாவர் பகைவராக வரும் பட்சத்தில் அவர்கள் வக்ரமடையும் பொழுது நிச்சயமாக அவர் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக மாறுவார் என்பதே உண்மை. நன்றி. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.